வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் பாடிய புரட்சி வேண்டும் என்ற கவிதைக்கான பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக நாமக்கல் கவிஞர் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மறைந்த ஒரு தமிழ் கவிஞர், தமிழ் அறிஞர் ஆவார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடி இவர் தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் பாலகங்காதர திலகர் போன்றவர்களுடைய தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் மகாத்மா காந்தியினுடைய கொள்கைகளால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அறப்போராட்டத்தால் மட்டுமே விடுதலையை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தார். இவரது கவிதைகள் சுதந்திர போராட்டத்தை பற்றி இருந்ததால் இவரை காந்திய கவிஞர் அப்படிங்கிற பெயரால் எல்லாருமே அழைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழன் இதயம், இலக்கிய இன்பம், மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் போன்றவை இவருடைய படைப்புகளாக சொல்லப்படுகிறது. இந்த நாமக்கல் கவிஞர் இயற்றிய அந்த மலைக்கள்ளன் அப்படிங்கிற அந்த நாவல் பிறகு திரைப்படமாக எடுக்கப்பட்டது. அந்த திரைப்படத்தில் அன்றைய காலகட்டத்திலே தலை சிறந்த நடிகராக விளங்கிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட நாமக்கல் கவிஞருடைய பாடலை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாமக்கல் கவிஞர் தமிழ்நாடு அரசினுடைய அரசவை கவிஞராக இருந்திருக்கிறார். அதே போல் பத்மபூஷன் விருது பெற்றிருக்கிறார். ஓவியக்கலையிலும் சிறந்தவராக இருந்திருக்கிறார். ஒரு ஒரு காட்சியை பார்த்தா அப்படியே தத்ரூபமாக வரையக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக விளங்கியவர் அப்படிங்கிற பெயர்லையும் நாமக்கல் கவிஞர் அவர்களை குறிப்பிடுகிறாங்க. இப்போ நாம் அவருடைய கவிதைக்குள்ளே போகலாம். புரட்சி வேண்டும், புரட்சி வேண்டும், புரட்சி வேண்டுமடா, புரட்சி என்னும் சொல்லின் பொருளினும் புரட்சி வேண்டுமடா. இப்போ பொதுவாக புரட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது. அதாவது ஒரு ஒழுங்கின்மை நிலவும் போது அந்த நேரத்தில் புரட்சி கொண்டு வருவாங்க. ஒரு தேவை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த புரட்சி அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்படும். பெரும்பாலும் அந்த புரட்சி அப்படிங்கிறத ஒரு போராட்டம் அப்படிங்கிறதனுடைய ஒரு துணையாகத்தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் இவர் வந்து அதில் கூட ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறார். புரட்சி வேண்டும், புரட்சி வேண்டும், புரட்சி வேண்டுமடா, புரட்சி என்னும் சொல்லின் பொருளினும் புரட்சி வேண்டுமடா. அப்போ புரட்சிங்கிறது நிச்சயமாக வேணும், புரட்சிங்கிறது வேணும், புரட்சி வேண்டுமடா அப்படின்னு கட்டாயமாக சொல்கிறாரு. அந்த புரட்சி அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா, அதில் கூட நாம் புரட்சி வேணும், நமக்கு புரட்சி தேவை அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்கிறார் நாமக்கல் கவிஞர்.
அடுத்தபடியாக பாருங்களேன், புத்தம் புதிதென நத்தப்படுவதை புரட்சி என்றிடலாம். இப்போ இவர் புரட்சிக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, புத்தம் புதுசாக விரும்பப்படக்கூடியது, இந்த நத்தப்படுவது என்றால் விரும்பப்படக்கூடியது அப்படிங்கிறது பொருள். எதையெல்லாம் நம்ம புதுசு புதுசாக விரம் விரும்புகிறோமோ அதையெல்லாம் அதை புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன், நித்தம் கண்டுள்ள சொத்தை வழிகளில் புரட்சி நின்றுடுமோ. நித்தம்னா அன்றாடம், அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய சொத்தை வழிகள், அந்த தேவையில்லாத வழிகளில் அந்த புரட்சி நின்றுடுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நிற்காது. அப்போது நித்தம் கண்டுள்ள சொத்தை வழிகளில் புரட்சி நின்றுடுமோ, புரட்சி நின்று போயிருமா? நிச்சயமாக அந்த புரட்சி நின்று போகாது. ஆக புத்தம் புதிதாக நாம் எதையெல்லாம் விரும்புகிறோமோ அதையெல்லாம் புரட்சின்னு சொல்லலாம். அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய சொத்தை வழிகளால் புரட்சி நிற்காது அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். மருட்சி தந்திடும் முரட்டு வார்த்தையில் புரட்சி வந்துடுமோ. அதாவது ஒரு மருட்சி, ஒரு மயக்கத்தை, ஒரு ஒரு அதிசயத்தை அல்லது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அந்த முரட்டு வார்த்தையில், முரட்டுத்தனமான வார்த்தையில் புரட்சி வருமானு கேட்டால் நிச்சயமாக வராது. திரட்சியாகிய மகிழ்ச்சி வாழ்க்கையை தீயென தந்திடுமோ. திரட்சினா மொத்தமாக மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை தீயென தந்துடுமோ அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வராது. அப்போது நமக்கு மகிழ்ச்சியை தந்த தந்துடக்கூடிய, அதாவது மயக்கத்தை அல்லது ஒரு அதிர்ச்சியை அப்படியாக தரக்கூடிய அந்த முரட்டுத்தனமான வார்த்தைகளால் நிச்சயமாக புரட்சி வரவே வராது. திரட்சி ஆகிய அப்படின்னா மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி வாழ்க்கையை தீயென தந்திடுமோ. அப்போ மகிழ்ச்சியான வாழ்க்கையை, அந்த முழுமையான மகிழ்ச்சியை தீமை தந்துவிடுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தீமை வந்து தராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு நாமக்கல் கவிஞர். அடுத்து பாருங்களேன், பொதுநலம் வந்திட புது வழி தந்தால் புரட்சி அதுவாகும். எது புரட்சி தெரியுமா? பொதுநலமாக வாழணும், அதற்காக ஒரு புதிய வழியை நம்ம தரணும். பொதுநலம்னா என்ன? எல்லாருக்கும் எல்லாமே சொந்தம், நமக்குள்ள எந்த ஒரு வேறுபாடு இல்லை. அப்போ சுயநலப்போக்கு இல்லாமல் பொதுநலத்தோட நாம் செயல்பட்டால், அப்படி ஒரு புதிய வழி தந்தால் அதுக்கு பேர் தான் புரட்சி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறாரு பாருங்களேன், சதி பல செய்திடும் வழிகளில் விழுவதும் புரட்சி மதியாமோ. சதி தேவையில்லாமல் அந்த சதி திட்டம் தீட்டி அப்படிப்பட்ட வழிகளில் போய் விழக்கூடியதை புரட்சி அறிவாகுமான்னு கேட்டால் அறிவாகாது. அந்த சதி வந்து எப்பொழுதுமே புரட்சியாக மாறாது. வேதனையே தரும் தீதுள நெறி பல புரண்டு வீழ்ந்திடும், ஓர் போதனை தந்திடும் நூதன வழிகளில் புரட்சி சூழ்ந்திடுவோம். அதாவது அந்த தீமையான நெறி, தீதுள நெறினா தீமையான வழிகாட்டுதல், அப்படிப்பட்ட அந்த வழியில் போனால் அது வேதனையை மட்டும்தான் தரும். பல புரண்டு விழுந்துடும், நிறைய புரண்டு வீணாக போயிடும். ஓர் போதனை தந்திடும் நூதன வழிகளில். போதனை என்பது நமக்கு அறிவை புகட்டக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அறிவை புகட்டக்கூடிய நூதனமான வழிகள், நூதன வழிகள்னா புதுமையான வழிகள். அந்த புதுமையான வழிகள் மூலமாக நாம் புரட்சி சூழ்ந்திடுவோம், நாம் புரட்சி செய்திடுவோம் அப்படின்னு சொல்கிறார். புரட்சியாக நாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக வேதனை தரக்கூடிய அந்த தீமையான நெறியினால் பல புரண்டு வீழ்ந்துடும், நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய எல்லாமே வீழ்ந்து போயிடும். ஆக ஒரு போதனையை தரக்கூடிய, ஒரு நல்ல அறிவுரையை தரக்கூடிய அந்த புதுமையான வழிகளில், அந்த நூதனமான வழிகள் மூலமாக நாம் புரட்சியை சூழ்ந்திடுவோம், புரட்சியை நாம் செய்திடுவோம். ஆக புரட்சி அப்படிங்கிறது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் இருக்கணுமே தவிர அது ஒரு போராட்டமாகவோ அல்லது ஒரு அடக்குமுறையாகவோ அது இருந்துவிடக்கூடாது. ஆக பொதுநலத்தோடு வாழ்வதற்கான ஒரு வழிகாட்டுதல் செய்தால் அது புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி புத்தம் புதிதாக நாம் எதையெல்லாம் விரும்புகிறோமோ அதையே நாம் புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு பயத்தை தரக்கூடிய அந்த முரட்டுத்தனமான அந்த வார்த்தைகளில் புரட்சி வரவே வராது. அதே மாதிரி நமக்கு நம்ம மொத்தமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கையை தீமை வந்து தரவே தராது. ஆக எல்லாரும் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா எல்லாரும் பொதுநலத்தோட வாழ வேண்டும். அப்போ அந்த பொதுநலத்தோடு வாழ்வதற்கான வழிகாட்டுதல்கள் என்னென்னவெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற கருத்து தான் இதில் சொல்லியிருக்கிறார். இப்படியாக நாம் முதல் ஐந்து பத்திகளில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்த்துருக்குறோம். அதற்கு அடுத்தபடியாக அவர் அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டே போகிறார். அப்போது எல்லா இடங்கள்லையுமே புரட்சி புரட்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே வர்றாரு. இந்த புரட்சி அப்படிங்கிறது போராட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அல்ல, ஒரு புதுமையை, ஒரு மாற்றத்தை, மக்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை எது தருகிறதோ அதைத்தான் இவர் புரட்சி அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிட்டு போகிறத நாம் இதில் நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாகவும் அந்த கவிஞருடைய சிந்தனை வந்து கொஞ்சம் போய்கிட்டே இருக்குது. அது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த சூதுகள், அரசியல் நீதிகள் என்றிடும் சுத்த பொய்யுரையை வீதியில் சந்தியில் விழிக்க விட்டு ஒரு புரட்சி செய்திடுவோம். இந்த சூதுகள், அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த சூதான செய்திகள், அதே மாதிரி அரசியல் நீதிகள்னு சொல்லிட்டு சில சுத்தமான பொய்யுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பொய்யுரைகளை எல்லாம் வீதியில் சந்தியில், சந்திங்கிறது தெருக்கள் கூடக்கூடிய இடம், அங்கே வந்து விழிக்க விட்டுட்டு ஒரு புரட்சி செய்திடுவோம். அப்போது அரசியல் நீதிகள் அப்படிங்கிற பேரால் சூதுகள் செய்கிறார்கள், கெட்டது செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சுத்தமான அந்த பொய்யை நம்ம தெருவில் நிறுத்தி அதை அதை அப்படியே முழிக்கிறதுக்கு விட்டுறணும், அப்படி ஒரு புரட்சி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சொல்கிறாரு பாருங்களேன், கொன்று குவிப்பதை வென்று எனச் சொல்லும் கொச்சை எண்ணமெல்லாம் சென்று மறைந்தன என்று சொல்லும் ஒரு புரட்சி பண்ணிடுவோம்.
கொன்று குவிக்கிறத, மற்ற உயிர்களை கொல்றத வெற்றின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொச்சையான எண்ணம். அதாவது கொச்சை என்பது தீமை அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தீய அந்த எண்ணத்தை எல்லாம் எண்ணமெல்லாம் சென்று மறைந்தன, அதெல்லாம் போய் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரட்சியை நாம் உருவாக்குவோம். சண்டையும் கொலைகளும் பண்டைய நாள் முதல் கண்டு களித்ததடா. சண்டை போடுறது, கொலை பண்ணுறது, இதெல்லாம் அந்த காலத்திலிருந்து வந்துக்கிட்டே இருக்கு. பார்த்து பார்த்து எல்லாம் ரசிச்சுட்டாங்க. ஆனால் அது நல்லது கிடையாது. வண்டர்கள் வழிகளை கொண்ட புரட்சியில் நன்மை பழித்திடுமோ? வண்டர்கள் என்றால் மங்கள பாடகர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ பாடகர்கள் பாடகர்கள் மூலமாக சில புரட்சி செய்கிறார்கள். அதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைத்திடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. வெறுமனே வாய் சொல்லால் நம்ம பாடிட்டு போயிட்டா மட்டும் நமக்கு வெற்றி அது கிடைத்து விடாது அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்கிறார். அதைத்தான் சொல்கிறார். சண்டையும் கொலைகளும் பண்டைய நாள் முதல் கண்டு களித்ததடா. நம்ம சேர சோழ பாண்டியர் காலகட்டத்திலிருந்து அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது, கொலை பண்ணுறது, இதையே பார்த்து பார்த்து முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் வெறுமனே பாடல் பாடி அதன் மூலமாக நம்ம புரட்சி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சோம்னா அதன் மூலமாக நன்மை பழித்துடுமோனா நிச்சயமாக அது பலிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு நாமக்கல் கவிஞர். அடுத்து சொல்கிறாரு பாருங்களேன், தீமையினால் ஏதும் நன்மைகள் வரினும் தேய்ந்து அவை மாய்ந்துவிடும். ஒரு கெட்டதுனால, ஒரு கெட்ட செயல் செஞ்சு அதன் மூலமாக நமக்கு நன்மை வர்றது மாதிரி தெரியும். ஆனால் அந்த நன்மை தேஞ்சு தேஞ்சு அப்படியே மாய்ந்து போய் மாய்ந்து விடும், இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கெட்டதுனால நமக்கு ஒரு நன்மை வருது, ஒரு தீய செயல்கள் செய்து அதன் மூலமாக நமக்கு நன்மை வருது அப்படின்னா அந்த நன்மை நிற்காது, அது தேஞ்சு அப்படியே இல்லாமல் போய்விடும், மாய்ந்து போய்விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, வாய்மையின் அன்பால் வருகிற நலமே புரட்சி வாய்ந்ததுவாம். வாய்மைனா உண்மை, உண்மையால அடுத்து அன்பால இதன் மூலமாக வரக்கூடிய நன்மை மட்டும்தான் புரட்சி வாய்ந்தது. அப்போ தீமையினால வரக்கூடிய நன்மை அது இல்லாமல் போயிடும். ஆனால் உண்மையாலையும் அன்பாலையும் வரக்கூடிய அந்த நன்மை தான், அந்த நலம்தான் புரட்சி வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு நாமக்கல் கவிஞர். அதற்கு அடுத்தபடியாக சொல்றாரு பாருங்களேன், உத்தமன் காந்தியின் உபதேசம்தான் புரட்சி போதனையாம். அந்த புரட்சியான அந்த அறிவுரை என்ன தெரியுமா, போதனை என்ன தெரியுமா? உத்தமர் காந்தி, காந்தியடிகள் இருந்தார் இல்லையா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்களுள் குறிப்பிடத்தக்க ஒரு முதன்மையான தலைவர் அந்த உத்தமர். அந்த உத்தமர் காந்தியினுடைய உபதேசம், அவர் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதல், அதுதான் புரட்சியான ஒரு அறிவுரை. அது வந்து சத்திய நெறி தரும். சத்திய நெறின்னா என்ன அர்த்தம்? உண்மை. அந்த உண்மையான அந்த வழிகாட்டுதலை தரக்கூடிய அந்த சாத்விக முறை, அகிம்சை, அமைதி, அதைத்தான் சாத்விகம்னு சொல்றாங்க. அதுதான் புரட்சியாகிய சாதனை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக புரட்சி அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு ஒரு புது விளக்கம் கொடுக்கப்பட்டதாக இந்த கவிதைகளில் நாம் பார்க்க முடியுது. இதை வாசிச்சு பாருங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.